உங்களோட Interview மார்க் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய mains mark already mains mark விட்டுருப்பாங்க. அந்த மெயின்ஸ் மார்க்கு எடுத்துக்கணும். அதை எடுத்து மெயின்ஸ் மார்க்கை ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீயோட மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஃபைனலாக இன்றைக்கி ஒரு மார்க் விட்டுருப்பாங்க, ஓகேவா? அந்த மார்க் எடுத்துக்கணும். இன்றைக்கி என்ன மார்க் விட்டுருக்காங்களோ ஃபைனல் ரிசல்ட், அதாவது மெயின்ஸ் இன்டர்வியூ ரெண்டு சேர்த்தாப்புல ஒரு மார்க் விட்டுருப்பாங்க. அது இப்போ என்ன பண்ணணும்னா, ஃபைனலாக நம்மளுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மார்க்கு அதுலேருந்து மைனஸ் பண்ணி மெயின்ஸ் மார்க்கை one by one point three த்ரீயால் multiply பண்ணியிருப்போம் இல்லையா, அதையும் மல்டி மைனஸ் பண்ணோம் அப்படின்னா Interview marks கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் Interview marks ஏர்லியராகவே விட்டுட்டாங்க. என்னோடது முப்பத்தி மூணுன்னு வச்சுப்போம். அந்த முப்பத்தி மூணுக்கு ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ போடும்பொழுது நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்பது. இந்த நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்பது அப்படின்றது அவுட் ஆஃப் எயிட்டி எயிட்டி மார்க்ஸுக்கு நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்பதுன்னு அர்த்தம். ஃபைனலாக இன்னைக்கு விட்டுருக்கக்கூடிய ஸ்கோர் கார்டில் அறுபது புள்ளி எட்டு ஒன்பதுன்னு இருக்கும். அதாவது இந்த ஃபைனல் மார்க்ஸ்ன்றது மெயின்ஸ் ப்ளஸ் இன்டர்வியூ, இது மெயின்ஸ் மட்டும். ஸோ இப்போ மெயின்ஸ் ப்ளஸ் இன்டர்வியூ இன்டர்வியூ மட்டும் தான் எனக்கு தேவை. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அறுபது புள்ளி எட்டு ஒன்பது மைனஸ் நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு ஒன்பது போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கான ஃபைனல் Interview மார்க் எவ்வளோ அப்படின்றது நம்மளுக்கு கிடைச்சிரும்.